வணக்கம். முக்கிய செய்திகள். நீதிமன்ற வாயிலில் வழக்கறிஞர்கள் போராட்டம். மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு. போதை பழக்கம் மூலம் இளைஞர்கள் சீரழிப்பு. குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டுமென முதலமைச்சர் rangasamy பேச்சு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை சீரழிப்போரை கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக தண்டிக்க வேண்டுமென முதலமைச்சர் rangasamy வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி காவல்துறை சார்பில் சர்வதேச போதை ஒழிப்பு மற்றும் தடுப்பு விழிப்புணர்வு தின பேரணி நடைபெற்றது. உருளையன்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து புறப்பட்ட பேரணி முக்கிய வீதிகள் வழியாக கடற்கரை காந்தி சிலை திடலில் நிறைவடைந்தது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் rangasamy கலந்து கொண்டு போதை எதிர்ப்பு உறுதிமொழியை வாசிக்க மாணவர்கள் மற்றும் காவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர், நாட்டின் எதிர்கால வளர்ச்சி இளைஞர்கள், மாணவர்கள் கையிலே இருக்கிறது. ஆகவே அனைவரும் ஆரோக்கியமாகவும் அனைத்தையும் சிந்தித்து முடிவு செய்பவர்களாகவும் இருக்க வேண்டுமென்றார். அதற்கு நல்ல பழக்க வழக்கங்கள் மிக முக்கியமானது என கூறிய முதலமைச்சர், தற்போது இளைஞர்கள் மாணவர்களிடம் சில தீய பழக்க வழக்கங்கள் இருப்பதை பார்ப்பதாக கூறினார். அது நம்முடைய வாழ்க்கையை சீரழித்துவிடும் என்றும், குறிப்பாக போதைப் பொருட்கள் நம்மை அடிமையாக்கிவிடும் என்றும், போதைப் பொருட்களை பயன்படுத்துவோரது உடல்நலம் பாதிக்கப்படுவதுடன் அவர்களது நல்ல சிந்தனையும் அழிக்கப்படுகிறது என்றார். போதைப் பொருட்களின் பழக்கத்திற்கு அடிமையாக அது உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலருடைய லாபத்திற்காக இளைஞர்களையும் மாணவர்களையும் சீரழித்து விடுகின்றனர். பணம் சம்பாதிக்கலாம் என கூறி சிறுவர்களை போதைப் பொருள் விற்க தூண்டுகின்றனர். அது மன்னிக்க முடியாத குற்றமாகும் என்றார் முதலமைச்சர். இளைஞர்களை மாணவர்களை சீரழிப்போரை கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக தண்டிக்க வேண்டும் என்றார் அவர். இளைஞர்கள் மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி சீரழிந்துவிட்டால் வாழ்க்கை ஆரோக்கியம் கெட்டுவிடும். போதைப் பொருட்களால் நாட்டின் வளர்ச்சியும் பாதிக்கப்படும் என கூறிய முதலமைச்சர், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாகும். நோயற்ற நிலையில் இருந்தால்தான் மகிழ்ச்சி கிடைக்கும். போதைக்கு அடிமையானவர்களுக்கு தங்களது செயல்பாடே தெரிவதில்லை என்றார். ஆகவே நாம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக மாட்டோம் என உறுதிமொழி ஏற்பது அவசியம் என்றார். நிகழ்ச்சியில் விழிப்புணர்வு கலை நடனமும் நடைபெற்றது. இதில் அமைச்சர் Lakshmi Narayanan, D G P Srinivas, senior S P Nara Chaitanya உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காட்டேரிக்குப்பம் அருகே சாராய கடையை அகற்றக் கோரி பெண்கள் உட்பட பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி திருக்கனூர் அருகே உள்ள சுத்துக்கேணி மெயின் ரோட்டில் சாராய கடை உள்ளது. இந்த சாராய கடைக்கு அருகாமையில் குடியிருப்புகள் மற்றும் கோவில், தொழிற்சாலைகள் அமைந்துள்ளன. இதேபோல் பேருந்து நிறுத்தமும் அருகிலேயே உள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு இருப்பதால் சுத்துக்கேணி சாராய கடையை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் அரசுக்கும் கலால் துறைக்கும் பல முறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் வருகிற இருபத்தொன்பதாம் தேதி இந்த சாராய கடைக்கு கலால் துறை மூலமாக ஏலம் விட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு ஏலம் விட்டு சாராய கடையை அங்கு அமைக்கக்கூடாது எனவும் கிராமத்திலிருந்து சாராய கடையை அகற்ற வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து நான்கு முனை சந்திப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவலின் பேரில் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அவர்களை சமாதானப்படுத்திய போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து அவர்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மத்திய அரசு அமல்படுத்தப்படவுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்ய வலியுறுத்தி புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வரவுள்ள நிலையில் அவை குறித்து போலீசார், சிறைத்துறை அதிகாரிகள், நீதிபதிகள் உள்ளிட்டோருக்கு மத்திய அரசு சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மக்களுக்கு உதவாத சட்ட திருத்தம் தேவையில்லை எனவும் ஐபிசிசி, ஆர்பிசிசி சாட்சிய சட்டங்களை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என புதுச்சேரி வழக்கறிஞர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நீதிமன்ற வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டார்.
வெல்லட்டும், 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 இந்தியா வெல்லட்டும், இந்தியா வெல்லட்டும், இந்திய மக்கள் தான் இந்திய போராட்டம், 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 போராட்டம்.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த நூற்றி எட்டு பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்காக ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதியுதவித் தொகை வழங்கும் அரசாணைகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் பயனாளிகளிடம் வழங்கினார். இதில் முதல் தவணையாக இரண்டு நபர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வீதம் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயும், இரண்டாவது தவணையாக தொன்னூற்று ஓரு நபர்களுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயும், மூன்றாவது தவணையாக பதினைந்து நபர்களுக்கு பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் என மொத்தம் ஒரு கோடியே அறுபத்தைந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயினை பயனாளிகளின் அவரவர் வங்கிக் கணக்கில் தவணைகளுக்கு ஏற்ப தொகை வரவு வைப்பதற்கான அரசாணைகளை சட்டப்பேரவைத் தலைவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஐம்பத்தி ஆறு ஜெயச்சந்திரா. பேட்ச் அறுபத்தி ரெண்டு கவிதா. பேட்ச் ஐம்பத்தி அஞ்சு விமல்ராஜ்.
புதுச்சேரியில் ஜூன் முப்பதாம் தேதி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் கல்யாண உற்சவம் நடைபெறும் என்று திருக்கல்யாண சேவா அறக்கட்டளையின் தலைவரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான லட்சுமி நாராயணன் தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறிய அவர், திருமலை திருப்பதி தேவஸ்தான கல்யாண உற்சவ திட்டம் மற்றும் புதுச்சேரி ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவா டிரஸ்ட் ஆகியவை இணைந்து ஜூன் முப்பதாம் தேதி லாஸ்பேட்டை ஹெலிபேடு மைதானத்தில் ஸ்ரீவாரி ஸ்ரீனிவாசா திருக்கல்யாண உற்சவத்தை நடத்த உள்ளதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் ஆறாவது முறையாக இந்த திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது என்றும் இதற்கான அனுமதி இலவசம் என்றார். ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி இரவு திருக்கல்யாண உற்சவர் திருமலையிலிருந்து புறப்பட்டு புதுச்சேரிக்கு வந்தடைகிறார் என்றும், இதையடுத்து லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் ஜூன் முப்பதாம் தேதி காலை ஏழு மணிக்கு சுப்பிரபாதம் உள்ளிட்ட பூஜைகள் தொடங்குகின்றன என்று கூறினார். இதையடுத்து அபிஷேகம் நடைபெறும். திருக்கல்யாண உற்சவரை பக்தர்கள் மாலை மூணு மணி வரை தரிசிக்கலாம் என்றார். அதன் பிறகு உற்சவ சுவாமி ஹெலிபேடு மைதானத்தில் எழுந்தருள்வார். பூஜைகளைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு கல்யாண உற்சவம் தொடங்கி நடைபெறும் என்றார். திருக்கல்யாண உற்சவத்தில் புதுவை துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள், எம் எல் ஏக்கள் மற்றும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினர் பங்கேற்கின்றனர் என்று அவர் கூறினார். திருக்கல்யாண உற்சவ இடத்திற்கு இலவச பேருந்து வசதி, இருக்கை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பக்தர்களுக்கு திருப்பதி லட்டு பிரசாதமாக வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். காரைக்காலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கருப்பு தின கருத்தரங்கம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தனியார் அரங்கில் மிசா சட்டத்தை நினைவுபடுத்தும் வகையில் கருப்பு தினம் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் மாநில அமைப்புச் செயலர் வந்தியத்தேவன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ் ஆகியோர் தலைமை தாங்கினர். கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாநில சிறப்பு அழைப்பாளரும் புதுச்சேரி மாநில காவல்துறை முன்னாள் தலைவருமான சந்திரன் பங்கேற்று, நெருக்கடி நிலை காலகட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சியின் தலைவர்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகினர். ஆர் எஸ் எஸ் ஜனசங்கத்தின் தொண்டர்கள் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேல் கடும் சிறைவாசம் அனுபவித்தனர் என்றார் அவர். கருத்தரங்கில் காரைக்கால் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், புதுச்சேரி மாநில செயலாளர் அமுத தாரணி, மாநில துணைத் தலைவர் V M C V Ganapathi உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் வ உ சி அரசு பள்ளியில் போதை பழக்கத்திலிருந்து மாணவர்களை கண்காணிக்க தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா அதை திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரி பகுதியில் அமைந்துள்ள வ உ சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களை போதை பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்க அவர்களை கண்காணிக்கும் விதமாக புதுச்சேரியைச் சேர்ந்த தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் பள்ளி முழுவதும் மாணவர்களை கண்காணிக்க சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா கலந்து கொண்டு சிசிடிவி கேமராவை திறந்து வைத்தார். நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதியில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் மாணவர்களை கண்காணிக்க சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தெரிவித்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சாலை வசதிகள், கழிவுநீர் வாய்க்கால் வசதிகள், குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட மேம்பாட்டுப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தலைமையில் சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள சட்டப்பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பொதுப்பணித்துறை, ஊரக மேம்பாட்டு முகமை, அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆகிய துறைகளினால் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் தற்போது தொடங்கப்பட்டு நிலுவையில் உள்ள பணிகள் குறித்தும் விவரங்களை சட்டப்பேரவைத் தலைவர் கேட்டறிந்தார். தொடர்ந்து திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டுள்ள பணிகளை விரைந்து துவங்க வேண்டுமென அதிகாரிகளுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் உத்தரவிட்டார். குறிப்பாக தவளக்குப்பம், ஆனந்த நகர் பகுதி, பூரணாங்குப்பம் முதல் புதுக்குப்பம் வரை, தவளக்குப்பம் முதல் நல்லவாடு புதுக்குப்பம் வரை, அபிஷேகப்பாக்கம் முதல் டி என் பாளையம் வரை பிரதான சாலைகளை உடனடியாக அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் திருமால் நகர், ராமதாஸ் நகர், சீனிவாசா புதுக்குப்பம், சுனாமி குடியிருப்பு, மருது சுந்தராம்பாள் நகர், சீனிவாசா நகர், அண்ணா நகர், இடையார்பாளையம், சின்ன வீராம்பட்டினம், லட்சுமி நகர், ஈஸ்வரன் நகர், அண்ணாமலை நகர், விஜிபி கார்டன், மணவெளி, மாரியம்மன் கோவில் வீதி, ரைஸ்மில் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் வசதிகளை உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டுமென அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ஊரக மேம்பாட்டு முகமை திட்ட இயக்குநர் அருள்ராஜ், அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்ட செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர்கள் அகிலன், சுரேஷ், சரஸ்வதி உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Puducherry மின்துறை தலைமை அலுவலகத்தில் கட்டிடத்தின் மேல் பகுதிகள் சிதிலமடைந்து திடீரென இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் மின்துறை தலைமை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு நாள்தோறும் மின் கட்டணம் செலுத்துவதற்கும் அதிகாரிகளை சந்திப்பதற்கும் பெருமளவு பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். மேலும் அதிகாரிகள், ஊழியர்கள் என ஏராளமானோர் இங்கு பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் மின்துறை அலுவலகத்தில் சிதிலமடைந்த சன்னலின் மேல் பாகங்கள் திடீரென இடிந்து விழுந்தன. கடந்த சில தினங்களாக மழை பெய்து வரும் நிலையில் சிதிலமடைந்த கட்டிடத்தின் மேல் பகுதிகள் இடிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. மின்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் நாள்தோறும் அங்கு செல்வதால் உடனடியாக கட்டிடத்தை சீரமைக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்காலில் சர்வதேச போதைப் பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் இருசக்கர வாகனத்தில் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். சர்வதேச போதைப் பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட காவல்துறை சார்பில் சர்வதேச போதைப் பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இருசக்கர வாகனத்தில் போலீசார் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனங்களில் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு முக்கியமான சாலைகளில் சென்று போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். முன்னதாக காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அமுதசுரபி கூட்டுறவு பண்டகசாலையில் பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் ஆறு ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு தினக்கூலி ஊழியர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டதற்கான ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமுதசுரபி நிர்வாகி இந்திரமோகன், மேலாண் இயக்குநர் ஐயப்பன், மேலாளர் சுரேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். நீதிமன்ற வாயிலில் வழக்கறிஞர்கள் போராட்டம். மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு. போதை பழக்கம் மூலம் இளைஞர்கள் சீரழிப்பு. குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டுமென முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.